Hello friends, Sindhu Bhairavi எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சிவா கிட்ட சிந்து அந்த கொலுசை போட்டு விட சொல்கிறாங்க. சிவாவும் சிந்து காலில் அந்த கொலுசை போட்டு விட்றாங்க. ரெண்டு பேத்துக்குள்ளார சூப்பரான ஒரு ரொமான்ஸ் மூமெண்ட் நடக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சினேகாவோட ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அதில் அவங்க அப்பா தேவராஜனும் சினேகாவும் பார்த்தோம் அப்படின்னா இங்கே அதாவது ஆறுமுகத்தோட வீட்டில் ஒருத்தவங்க ஒர்க் பண்ணுவாங்கல்ல, ஒரு அக்கா ஒரு பாப்பா ஒருத்தவங்க ஒர்க் பண்ணுவாங்கல்ல சிட்டுன்னு சொல்லிட்டு, அவங்க அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு 12 லட்ச ரூபா வந்திருக்கு. அந்த 12 லட்ச ரூபா உங்கள்கிட்ட பணம் வாங்க வேணாம்னு சினேகா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி தேவராஜன் வந்து ரொம்ப நல்ல ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே சினேகா கிட்ட பேசிங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ சினேகாவுக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த சிட்டுவோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் ரொம்ப நன்றி சொல்கிறாங்க. ஒரு மாதத்துக்கான டேப்லெட்டும் ஃப்ரீயாக ஃபார்மசியில் வாங்கிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் இதெல்லாம் அந்த சிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதுலேருந்து நமக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு, இந்த சிட்டு மூலமாக அடுத்து அங்கே ஆறுமுகத்தோட வீட்டில் ஏதோ பெரிய பிரச்சனை பண்ணி, அதாவது சிவாவையும் சிந்துவும் பிரிக்கிறதுக்காக ஏதோ காய் நவுத்துறாங்க சினேகா அப்படிங்கிறது நல்லாவே புரிஞ்சிருச்சு. அதே போல் இந்த பக்கத்து பார்த்தோம்னா ஆறுமுகத்தையும் பைரவியும் பிரிக்கிறதுக்கு சஞ்சய் சும்மாவே இருக்க மாட்டாங்களாட்டிருக்கு. இப்போ அந்த ஊரில் வந்து கோயில் திருவிழா வருது, எல்லா பக்கட்டும் சிசிடிவி கேமராலாம் செட் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. ஒருவேளை படத்தில் வந்து இப்போ வீரதீர சூரன் சொல்லி விக்ரம் சார் நடிச்சிருந்தார்ல, சியான் விக்ரம், அந்த படத்தோட கதையை உள்ளே கொண்டு வராங்களாட்டிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா அங்கெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா எசக்கியை கூப்பிட்றாங்க. எதுக்கு நம்மளை இங்கே வர சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி எசக்கி பயந்துக்கிட்டே வராங்க. ஆனால் இன்றைக்கான எபிசோடில் சஞ்சயை பாராட்டியே ஆகணும். எசக்கி கிட்ட பேசும்போது சும்மா வேற லெவலில் அப்படியே ஒரு மாதிரி தெறிக்க விட்டு நடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா எசக்கியை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிடறாரு. நீ தான் அதாவது வந்து இந்த மாதிரி குத்துன, அதாவது இவர் ஆறுமுகத்தை சம்பத்தை குத்துனது நீ தான் ஆள் வச்சு குத்துன அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா முத்துப்பாண்டிங்கிற மூலமாக ரவுடி மூலமாக செஞ்சு அப்படின்னு, நான் இப்போ என்ன சார் பண்ணணும், இது ஆறுமுகத்திட்ட சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னதுமே, நான் உங்ககிட்ட ஒரு வேலை சொல்லுவேன், அப்போ அந்த வேலை எனக்காண்டி நீ செய்ய அப்படிங்கிற மாதிரி சஞ்சய் சொல்லி அங்கேருந்து எசைக்கு அமுச்சு விட்டுறாங்க. எசைக்கும் ரொம்ப டவுட்டோட அப்படியே போயிடுறாங்க. அடுத்து இங்கே வீட்டில் பார்க்குறாங்க, எல்லாரும் உட்காந்துருக்காங்க. இப்போ பார்த்தா ஆறுமுகமும் சிவாவும் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்குள்ளார வராங்க. காயத்ரிக்கு கல்யாண மாப்பிள்ளை பேசியிருந்தாங்களா, அந்த மாப்பிள்ளை வீட்டில் போய் பேசிட்டு வந்துட்டோம், நல்லபடியாக அந்த கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா எப்படியாவது இவங்களை வந்து இங்கேருந்து பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு மகா என்ன சொல்லுவாங்கன்னா, ஆடி மாதம் வருது, அதனால் பொண்ணுங்க ரெண்டு பேர்த்தையும் சத்யராஜ் வர சொல்லி சிவா பைரவியும் சிந்துவையும் அவங்க வீட்டுக்கு அமுச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல்ல முடியாதுன்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் அப்படியே அங்கேருந்து ஒரு மாதிரி பேசி அமுச்சு விட்றாங்க. பைரவி ரொம்ப சந்தோஷமாக கிளம்புறாங்க. ஆறுமுகம் வந்து நீ இங்கேருந்து போகிறதுல உனக்கு வருத்தம்லாம் ஒன்றும் இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி மிஸ் பண்ணுவியாலாம் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அப்படியே உங்களுக்குள்ளார ஒரு அதாவது ஆறுமுகம் ரொமான்ஸ் பண்ணுற மாதிரிலாம் பேசுகிறாரு. ஆனால் பைரவி ரொம்ப கோவத்தில், நீ பண்ண துரோகத்துக்கு என்னால் எதையும் உன்னை மன்னிக்க முடியாது அப்படிங்கும்போது எனக்கு என்ன தண்டனை வேணால் கொடு, நீ அந்த மாதிரிலாம் சொல்லாதங்கும் போது உனக்கு தண்டனை என்னை விட்டு நீ பிரியறது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆறுமுகம் வழக்கம் போல் பப்ளி பாயாக பேசிட்டு இது பண்ணுறாரு. பைரவி எல்லா துணியும் பேக் பண்ணி கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவாவும் சிந்துவும் அவங்க ரூமில் இந்தாண்ட இந்தாண்ட படுத்திருக்காங்க. நடுவில் கட்டில் இருக்குது. இப்போ பார்த்தா சிந்து சொல்கிறாங்க, நான் போகிறதுல உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருக்கா அப்படிங்கும்போது கொஞ்சம் வருத்தம் இருக்கா அப்படி இப்படிலாம் பேசி சிவா பேசுறாரு. ஒரு மாதிரி சூப்பரான ஒரு ரொமான்ஸ் மூமெண்ட் நடக்குது. அப்போ தான் சிவா கிட்ட வந்து சிந்து சொல்கிறாங்க, நான் வீட்டுக்கு போயிடுவேன்ல நாளைக்கு, அதனால் இன்னைக்கு ஒரு நாள் உங்கள் பக்கத்தில் படுத்துக்கிட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அந்த டிராகன் படத்தோட பாட்டோட மியூசிக் இருக்குல்ல, அந்த பாட்டோட மியூசிக்கும் அப்படியே பேக்ரவுண்டில் ஓடுது. அதோட இன்னைக்கான எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக முடிச்சிருக்காங்க. நம்ம தொடர்ந்து இது சம்மந்தமாக பேசலாம். இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.